بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، عليه صلاة الله، عليه صلاة الله، لا إله إلا الله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் சார அலா நஹ்ஜி இலா யௌமித்தீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் பெருங்கருணையால் புனித ரமலான் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களின் மீது கடமையாக்கிய வணக்க வழிபாடுகளில் ரமலான் மாத நோன்பையும் ஒன்றாக இணைத்திருக்கிறான். குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மூமின்களே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டது, நீங்கள் அல்லாஹுவை பயந்தவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் திருமறை குரானிலே கூறுகிறான். இவ்வாறு கடமையாக்கப்பட்ட இந்த ரமலான் மாதத்தை நாம் எவ்வாறு வரவேற்க வேண்டும், எவ்வாறு அதனை பயன்படுத்த திட்டமிட வேண்டும் என்பதை பற்றி ஒரு சில உபதேசங்களை தங்கள் முன்வைக்க விரும்புகிறேன். நோன்பு என்ற உடனேயே நமக்கு நினைவுக்கு வருவது உண்ணக்கூடாது, பருகக்கூடாது, இல்லறத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைதான். நிச்சயமாக நோன்பை நோற்றிருப்பவர் இவ்வாறு நடக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் நோன்பிற்கு அதற்குரிய நிபந்தனைகளுக்கு இது மட்டும் போதுமா, இது இதனுடன் இணைந்து இன்னும் பல நிபந்தனைகள் உள்ளனவா என்று சிந்தித்து பார்க்கும்போது மார்க்கம் வேறொரு முக்கிய நிபந்தனையை நமக்கு விதிக்கிறது. ஒரு மனிதன் நோன்பு நோற்றவனாக இருந்தால் அவன் காலையிலிருந்து மாலை வரை, சூரியன் உதிப்பதற்கு முன் ஃபஜ்ர் நேரத்தில் இருந்து சூரியன் மறைந்த பிறகு மக்ரிப் வரைக்கும் அவன் உண்ணமாட்டான்.
பானங்களை அருந்த மாட்டான், இல்லறங்களை தவிர்ந்து கொள்வான். இதில் மாறு செய்ய மற்றவர் தூண்டினாலும், இல்லை நான் நோன்பாளி, நிச்சயமாக நான் இதனை செய்துவிட்டால், அறிந்துவிட்டால், சாப்பிட்டு விட்டால் என்னுடைய நோன்பு முறிந்துவிடும் என்று சொல்லி நிச்சயமாக எந்த ஒரு முஸ்லீமும் அதனை செய்ய முன்வர மாட்டார். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் அன்றைய பகல் பொழுதில் பொய் இருக்கும், புறம் இருக்கும், மார்க்கத்துக்கு முரணான பேச்சுக்கள் நடத்தைகள் இருக்கும். அவனுடைய வாழ்க்கையில் அந்த அன்றைய பகல் பொழுதில் சில சச்சரவுகள் ஏற்படும் போது சண்டையிடும் சூழ்நிலைகள் எல்லாம் வரும். இப்படிப்பட்ட நிலையில் இதே போல பொருளாதாரம், அவனுடைய பொருளாதாரத்திலும் ஹலால் ஹராம் போன்ற பேணிக்கைகள் எல்லாம் அவன் நோன்பு இருக்கின்றோமே, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இதை பேசலாமா பேசக்கூடாதா என்ற சிந்தனைகள் எல்லாம் அவனுக்கு வராது. ஏனென்றால் நோன்பை பொறுத்தவரை இதை மட்டும் நாம் வரையறுத்து வைத்திருக்கிறோம். சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, இல்லறம் கூடாது, இதோடு நோன்பு முடிந்து விட்டது. நிச்சயமாக இல்லை. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நோன்பிற்குரிய முக்கியமான நிபந்தனைகளில் ஒன்று, மார்க்கம் தடுத்த காரியங்களை விட்டும் அந்த நேரங்களில் நிச்சயமாக தவிர்ந்திருப்பது. எந்த நேரத்திலிருந்து ஒரு மனிதனுக்கு சாப்பிடுவதும் குடிப்பதும் இல்லறமும் தடை துவங்குகிறதோ அந்த நொடிப்பொழுதிருந்தே அவனுடைய வாழ்க்கையில் தவறுகள் செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, மார்க்கத்திற்கு முரணான நடத்தையில் ஈடுபடக்கூடாது என்ற தடைகளும் இணைந்தே துவங்கிவிட்டது. அந்த தடைகளையும் அவன் பேணி வாழ வேண்டும். இதுதான் நோன்பு. நோன்பு என்றால் அரபியில் அஸ்ஸௌம் என்று சொல்வார்கள். சௌம் என்றால் தடுத்து கொள்ளல். தடுத்து கொள்ளல் என்பது உண்ணுதல், பருகுதல், இல்லறம், மார்க்கத்துக்கு புறம்பான நடவடிக்கை. இந்த நான்கையும் சேர்ந்து தடுக்கும் போதுதான் அவன் உண்மையிலேயே அவன் நோன்பு நோக்கிறான், அவன் நோன்பாளியாக இருக்கிறான் என்ற இந்த நிபந்தனையை நாம் மறந்து விடக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் போது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பயபக்தியுடையவராக மாற வேண்டும் என்று சொல்கிறான். பயபக்தி என்பது மார்க்கம் நமக்கு ஹலாலாக்கியதை அல்லாஹ்வுக்காக நிப்பாட்டுவது மட்டும் பயபக்தி அல்ல. சாப்பிடுவது ஹலால், அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம். குடிப்பது ஹலால், அனுமதிக்கப்பட்ட விஷயம். இல்லறமும் நம்முடைய அல்லாஹ் அனுமதித்த அந்த மனைவியோடு இணைவதும் அல்லாஹ் அனுமதித்த காரியம். அனுமதித்த காரியத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி நிப்பாட்டுவது மட்டும் இரையச்சம் அல்ல. அதுவும் இரையச்சம் தான், அதுவும் கட்டுப்பாடு தான். ஆனால் முக்கியமான கட்டுப்பாடு என்ன?
எதை அல்லாஹ் தடுத்திருக்கிறானோ, எதை அல்லாஹ் மார்க்கத்தில் இது செய்யக்கூடாது என்று நமக்கு விதித்திருக்கிறானோ அதனை விட்டும் நம்மை காத்துக் கொள்வதுதான் உண்மையான தக்வா, உண்மையான இரையச்சம். தக்வா என்றால் அதை காத்தல், கட்டுப்படுதல், தவிர்ந்து கொள்ளுதல் என்று பொருள். தன்னை காப்பாற்றுவதற்கு பெயர் தான் தக்வா. வக்கினா அதாபன்னார் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்த வக்கினா அதாபன்னார். யா அல்லாஹ், எங்களை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நல்ல வாழ்க்கையை தருவாயாக என்று கேட்டுவிட்டு வக்கினா அதாபன்னார், நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக என்று நாம் பிரார்த்தனை செய்கிறோம். அதிலிருந்து வந்த மூல வார்த்தையிலிருந்து வந்ததுதான் தக்வா. தன்னை கட்டுப்படுத்துவது, காப்பாற்றுவது, பிற தவறான காரியங்களிலிருந்து செல்ல விடாமல் தன்னை நிப்பாட்டுவது, அதுதான் தக்வா. ஆகையினால் நோன்புடைய ரொம்ப மிக முக்கியமான ஒரு அம்சம் மார்க்கம் தடுத்ததிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதில் தான் இருக்கிறது என்ற சிந்தனை நோன்பாளிகளான ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் வர வேண்டும். அந்த பயிற்சியை தான் நமக்கு நோன்பு தர நினைக்கிறது என்று நாம் முடிவு செய்ய வேண்டும். நம்மை சாப்பாட்டுவதை நிப்பாட்டுவதிலோ, குடிப்பதை நிப்பாட்டுவதிலோ, இல்லறத்தை தடுப்பதிலோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எந்த ஒன்றும் சென்றடைவதில்லை. மாறாக நம்மை நாம் சீர்பட செய்ய நம் தரப்பிலான பெரும் முயற்சி மார்க்கம் தடுத்த வாழ்க்கை முழுக்க நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டியவைகளை கண்டிப்பாக ரமலானில் நாம் தவிர்ந்து கொண்டே ஆக வேண்டும் என்ற முடிவு ஒவ்வொரு நோன்பாளிக்கும் வர வேண்டும். அந்த அந்த முடிவில் அவன் பலவீனம் அடையும் போது, அந்த முடிவை அவன் மீறும் போது, அந்த கட்டுப்பாட்டை தன்னுடைய வாழ்க்கையில் தளர்த்தும் போது, அவன் பட்டினை கிடந்த, அவன் தாகித்திருந்த, அவன் இச்சையை கட்டுப்படுத்திய நன்மைகளையும் சேர்த்தே இழந்து விடுகிறான். இது மிகப்பெரிய பாதிப்பு நோன்பாளிக்கு. மார்க்கம் தடுத்த காரியங்களை விட்டும் தன்னை தவிர்த்து கொள்ள முனையாதவன் அவன் நோன்பிருந்த நோன்பிற்குரிய கூலியை மறுமையில் அவன் அடைய போவதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யதா கௌல ஜூர் வல் அமல பிஹ் ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐ யதஅ தஆமஹு வ ஷராபஹ. யார் பொய்யான வார்த்தைகளையும் தவறான நடவடிக்கைகளையும் விட்டும் தவிர்ந்து கொள்ளவில்லையோ, அதை விட்டு விலகவில்லையோ, அவன் சாப்பிடாமல் உணவருந்தாமல் இருப்பது அல்லாவிற்கு எந்தவித தேவையும் இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல எத்தனையோ நோன்பாளிகள் நாளை அல்லாஹ்விடத்தில் கூலியை தேடி வரும்போது அவர்களுக்கு அங்கு ஒன்றுமே கிடைக்காமல் போய்விடும். உலகத்தில் அவர்கள் பட்ட பசியும் பட்டினியும் சிரமத்தை தவிர மறுமையில் கூலி என்பது அவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அன்பிற்குரிய நோன்பாளிகளே, நோன்புடைய நிபந்தனைகளில் மிக முக்கியமான ஒரு நிபந்தனையாக நிச்சயமாக இந்த ஒன்றை நாம் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். பாவத்தை விட்டும் விலக வேண்டும். இது நோன்பின் மிக முக்கியமான நிபந்தனை. இது எதற்காக இந்த நிபந்தனையை மார்க்கம் எதற்காக நம் மீது விதிக்கிறது? நிச்சயமாக இதற்கு மகத்தான பின்னணி இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பை நம் மீது விதித்ததில் சொர்க்கத்தை தருவதாக வாக்களிக்கிறான். ரையான் என்னும் சொர்க்க வாசல் நோன்பாளிகளுக்காகவே ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். சொர்க்கத்திற்கு எட்டு வாயில்கள், அதில் ஒரு வாயில் ரையான். அது நோன்பாளிகளுக்காக மட்டுமே திறக்கப்படும். நோன்பாளிகள் உள்ளே சென்றவுடன் அது அடைக்கப்பட்டு விடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்தை பெற வேண்டும். அடுத்து நரகத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும். நரகத்திலிருந்து ஒரு மனிதன் இந்த நோன்பின் மூலம் தன்னை காத்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படை காரணத்தினால் ரமலான் சம்பந்தமான கூலிகளில் மிக முக்கியமாக பாவ மன்னிப்பை இருப்பதை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சாம ரமலான் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் நோன்பு நோற்று ஈமானுடனும் அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கையுடனும் கூலியை பெறும் நோக்கத்திலும் யார் நோன்பு நோற்றாரோ அவருடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இது ஒரு ஹதீஸ். அதே போல யார் ஈமானுடனும் கூலியை எதிர்பார்த்தும் இரவில் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி. அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் காம ஃபீ லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவில் யார் நின்று வணங்குகிறாரோ ஈமானுடனும் கூலி எதிர்பார்த்தும் நின்று வணங்குவோருக்கு முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ நோன்பின் மூலம், இரவு தொழுகையின் மூலம், லைலத்துல் கதிரின் மூலம் சொல்லப்படக்கூடிய கூலி என்ன? பாவ மன்னிப்பு. பாவ மன்னிப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, லைலத்துல் கதிர் இரவு மிக மகத்தான இரவு, அந்த இரவன்று நான் கேட்கக்கூடிய பிரார்த்தனை எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் தருகிறார்கள். அதில் கேட்கக்கூடிய பிரார்த்தனை என்ன? அல்லாஹும்ம இன்னக அஃபு துஹிப்புல் அஃபு ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீயே மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புபவன், எனவே என்னை நீ மன்னிப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய லைலத்துல் கத்ரில் துஆ செய்யுமாறு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு சொல்கிறார். மிக முக்கியமான ஒரு அம்சம் லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் வைத்துதான் இந்த ரமலானே சிறப்படைகிறது. அந்த லைலத்துல் கத்ரிலும் மிக முக்கியமாக இடம்பெற வேண்டிய துஆ பாவ மன்னிப்பு தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரமலான் மாதத்திலே சொர்க்க வாயில் திறக்கப்பட்டு நரக வாயில் மூடப்படுகிறது என்ற செய்தியை சொல்லி வரும்போது, யா பாகியல் ஹைர் அக்பில், நன்மையை தேடுபவனே நீ முன்னோடி செல், விரைந்து வா. யா பாகிய ஷர் அக்சிர், தீமை செய்ய நினைப்பவனே நீ உன்னுடைய தீமையை நிப்பாட்டு, நிறுத்திவிடு போதும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரமலான் மாதத்தில அல்லாஹ் நரகவாதிகளுக்கு நரகத்திலிருந்து விடுதலை வழங்குகிறான், நரக விடுதலை வழங்குகிறான் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். நரக விடுதலை வழங்கும் அந்த நிலை ரமலானில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இரவிலும் நடக்கிறது என்றார்கள். ரமலானின் ஒவ்வொரு இரவிலும் விடுதலை, நரக விடுதலை கிடைக்கிறது. இப்படி நமக்கு பார்க்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையை ரமலானில் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அம்சம், அந்த ரமலான் அவனை பாவத்திலிருந்து தூய்மையாக்க வேண்டும். ரமலான் முடியும் போது அவன் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவனாக, சொர்க்கத்திற்கு சொந்தக்காரனாக, நரக விடுதலை அடைந்தவனாக அவன் வெளியாக வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொன்னார்கள். யார் ரமலான் மாதம் வந்து அவனுடைய பாவ மன்னிப்பை அவன் பெற்றுக்கொள்ளவில்லையோ அவன் துரதிர்ஷ்டவாளி என்றார்கள். அவன் அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து தூரமானவன் என்றார்கள். இத்தனை வாசல்கள் பாவ மன்னிப்பிற்காக திறந்து வைக்கப்பட்டதற்கு பிறகும் அவன் தன்னுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்தில் அவன் தேடிக்கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக அவன் அனைத்தையும் இழந்தவன் தான், அவன் துரதிர்ஷ்டசாலிதான், அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து தூரமானவன் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். ஆக நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று, நிச்சயமாக நாம் ரமலானில் பகல் பொழுதில் யார் உணவு தந்தாலும் சாப்பிட மறுப்போம், யார் தண்ணீர் தந்தாலும் குடிக்க மறுப்போம், இல்லறத்தில் இருந்து ஈடுபடுவதை நாம் தவிர்ந்து கொள்வோம். ஆனால் பாவத்தில் மட்டும் தவிர்ந்து கொள்வோம் என்ற முடிவெடுக்காமல் நாம் வாழ்ந்திருக்கலாம். கடந்த ரமலான் நமக்கு இந்த சிந்தனைகள் தரப்படாமல் இருக்கலாம், அல்லது நமக்கு தெரிந்தும் கூட நம்மை மீறி நம்மை கட்டுப்பாட்டுக்குள் வைக்காமல் நாம் வரம்பு மீறி இருக்கலாம். அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னிக்க போதுமானவன். ஆனால் செய்த பாவத்தையே திரும்பவும் செய்யக்கூடாது. அந்த தவறு இந்த ரமலானில் இடம்பெறக்கூடாது. எனவே நோன்பை நோன்பாக புரிந்து நாம் நோன்புடைய காலங்களில் பாவத்திலிருந்து விடுபடும் மக்களாக நம்மை நாம் ஆக்கி கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டி நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில பாவ மன்னிப்பிற்காக நாம் இறைஞ்ச வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதை போன்று வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார், பாவ மன்னிப்பு தேடக்கூடிய பல காலங்களிலே மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இறை நெருக்கத்தை பெறக்கூடிய மிக முக்கியமான ஒரு நேரம் குர்ஆனிலும் சுன்னாவிலும் சொல்லப்பட்ட நேரம் சஹருடைய நேரம், தஹஜ்ஜுடைய நேரம். அல்லாஹ் கூறுகிறான், வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார், சஹருடைய நேரத்தில் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள். நல்ல மக்களுடைய பட்டியலை, அவருடைய தன்மைகளை, நடவடிக்கைகளை கூறி வரும் அந்த பட்டியலிலே இதனையும் அல்லாஹ் சொல்கிறான். சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் தேடுவார்கள். சஹருடைய நேரம் நாம் பல காலங்களில் தஹஜ்ஜுத்திற்காக விழிக்காமல் இருக்கலாம், எந்திரிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் ரமலானில் ஃபஜ்ருடைய பாங்குக்கு முன்னால் நிச்சயமாக நாம் சஹர் செய்வதற்காக வேண்டி எழுந்திருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பரக்கத்தான நேரம் என்றார்கள். அந்த சஹருடைய உணவை நாம் உட்கொள்வதை மட்டும் அந்த நேர இபாதத்தாக நினைத்துக் கொள்ளாமல் அதை அந்த நேரத்தில் உள்ள பாவ மன்னிப்பையும் சேர்த்து ஒரு இபாதத்தாக இந்த ரமலானில் நாம் கடைபிடிக்க வேண்டும். சஹருடைய நேரத்தில் மூன்று விதமான விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒன்று உணவு, அது பரக்கத் என்றார்கள். தஸஹரு, நீங்கள் சஹர் உணவு உண்ணுங்கள், அது பரக்கத் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று. இரண்டாவது பாவ மன்னிப்பு. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான் பாவ மன்னிப்பு தேடச் சொல்லி. அதே போல அதோடு சேர்ந்த துஆக்கள் என்றால் அல்லாஹ் அர்ஷின் கீழ் முதல் வானத்திற்கு வரக்கூடிய தருணம் அது தஹஜ்ஜுடைய நேரம். அந்த நேரத்திலே அவன் துஆவுக்காக வேண்டி நம்மிடத்திலே கேட்கிறான், ஏதேனும் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் இருக்கிறீர்களா, கேளுங்கள் மன்னிக்கிறேன். ஏதேனும் தேவையை முன்வைக்கிறீர்களா, என்னிடத்திலே கேளுங்கள் தருகின்றேன் என்று அல்லாஹ் முதல் வானத்தில் தஹஜ்ஜுத்தில் நேரத்தில் நமக்கு சொல்கிறான். ஆக அந்த நேரத்தில் நம்முடைய துஆவும் பாவ மன்னிப்பும். மூன்றாவது நம்மால் முடிந்த அளவுக்கான தொழுகை. நம்மால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு தஹஜ்ஜுத் நேரத்தில் எழுந்திருத்து நாம் தொழக்கூடிய அந்த தொழுகை, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அந்த தொழுகை, அதையும் நாம் நிறைவேற்றக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ் திருமான குர்ஆனிலே கூறுகிறான், என்னுடைய அடியார்களுக்கு நபியே நீங்கள் சொல்லுங்கள், நபிய இபாதி, நபியே என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் மன்னிப்பவன் தான், நான் கஃபூர் ரஹீம் தான், அதே சமயம் என்னுடைய தண்டனையும் மிகவும் கடுமையானது, என்னுடைய தண்டனையும் மிகவும் நோவினை தரக்கூடியது என்பதையும் இந்த மக்களுக்கு சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஈமான் என்றாலே பைனர் ரஜா வல் ஹௌஃப் என்பார்கள். அல் ஈமானு பைனர் ரஜா வல் ஹௌஃப். அல்லாஹ் என்னை மன்னிக்கலாம் என்ற ஆதரவு இருப்பதை போன்றே அல்லாஹ் என்னை தண்டிக்கலாம் என்ற பயமும் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் இணைந்ததுதான் ஈமான். அல்லாஹ் என்னை மன்னிக்கவே மாட்டான் என்ற நிராசை எப்படி கூடாதோ அதே போன்று அல்லாஹ் என்னை நிச்சயமாக மன்னித்து விடுவான், எதை செய்தாலும் நான் தப்பித்துக் கொள்ளலாம் என்ற மேலதிக ஆதரவும் தவறுதான் என்ற அடிப்படையில நாம் தௌபாவின் நிபந்தனைகளை பேணி புரிந்து தௌபா செய்ய வேண்டும். ஒன்று, அந்த தவறை விட வேண்டும். இரண்டாவது, செய்த தவறுக்கு அல்லாஹ் தண்டித்து விடக் கூடாது என்பதற்காக மன்னிப்பு தேட வேண்டும். மூன்றாவது, இனிமேல் அந்த தவறை நான் செய்யவே மாட்டேன் என்ற ஒரு உறுதிமொழியை நாம் மேற்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு நாம் இதை சொல்லலாம். நாம் ஜக்காத்து கொடுக்காதவராக இருக்கிறோம். அந்த ஜக்காத்தை நாம் உடனே எந்த தவறை நாம் செய்து கொண்டிருக்கிறோமோ அதை உடனே நாம் அமுல்படுத்த வேண்டும். நாம் உடனே ஜக்காத்து கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும். இதுவரைக்கும் நாம் கொடுக்காத நிலை என்ன? அதையெல்லாம் யா அல்லாஹ் என்னை நீ தண்டித்து விடாது என்று சொல்லி அதற்குரிய பாவ மன்னிப்பை நாம் அல்லாஹ்விடத்திலே தேட வேண்டும். முடிந்தவரை அவைகளுக்கெல்லாம் கணக்கு பார்த்து எவ்வளவு முடியுமோ ஃபத்தகுல்லாஹ மஸ்தத்தாத்தும், உங்களால் முடிந்தவரை நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற அல்லாஹ்வின் கட்டளைக்கு இணங்க நாம் அல்லாஹ்வுக்கு பயந்து அதை நாம் அல்லாஹ்வுக்காக அந்த பொருளை எடுத்து கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக, இனிமேல் நான் இதில் பொடுபோக்காக இருக்க மாட்டேன், இனிமேல் நிச்சயமாக நான் கணக்கு பார்த்து முறையாக இதை வழங்கி விடுவேன் என்ற உறுதிமொழியை அவன் மேற்கொள்ள வேண்டும். அதே போல தொழாமல் இருக்கிறார், அதே போல பொய் சொல்லக்கூடிய வளமை இருக்கிறது. பொய் சொல்லக்கூடியவராக இருந்தால் நிச்சயமாக அந்த பொய் சொல்வதை நிப்பாட்ட வேண்டும், பொய் சொன்னவைகளுக்காக மன்னிப்பு தேட வேண்டும். அடுத்து இனிமேல் இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய நாவு அசையாது, உறுதியாக நான் உண்மையை மட்டுமே பேசுவேன், அதற்காக எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்ள நான் தயாராக இருப்பேன் என்ற உறுதிமொழியை அவன் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது போன்ற தௌபாவின் முதல் விஷயம் இது. இரண்டாவது, அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் நம்மை திருத்திக் கொள்ள முன்வரும் போது, அல்லாஹ்வுக்காக நாம் தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யும் போது அது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு காரியமாக அல்லாஹ் அதை எடுத்துக்கொள்கிறான். நாமெல்லாம் தப்பு செய்யக்கூடியவர்களாகத்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். மனிதன் பாவம் செய்யும் இயல்புடையவன். இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்திலே நம் மீது வைத்திருந்த அருளின் அடிப்படையில் அவன் நம்மை மன்னிப்பதற்காக முன்வருகிறான்.
அல்லாஹ் அந்த மன்னிப்பை விரும்புகிறான் என்ற ரீதியிலே ஒரு மனிதன் தன்னை திருத்திக் கொள்ள முன்வரும் போது ரப்பு அவனை அரவணைக்கிறான். ஒரு மனிதன் நூறு கொலை செய்கிறான், மீண்டும் அவனுக்கு மன உறுத்தல் இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் நான் எப்படி இதற்கு எப்படி நான் அல்லாஹ்விடத்திலே செல்வது, எப்படி மன்னிப்பு கேட்பது என்று அவ்வளவு தவறு செய்ததற்கு பிறகும் கூட தௌபாவிற்காக முயற்சி செய்கிறான். வழிகாட்டப்படுகிறது, இந்த ஊருக்கு செல்லுங்கள், நல்ல மக்கள் இருக்கிறார்கள், அந்த மக்களோடு உங்களை திருத்திக் கொண்டு நல்லவராக வாழுங்கள் என்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டு அந்த ஊரை நோக்கி புறப்பட்டு செல்கிறான். மனமாற்றம் மட்டும்தான் அவனுக்கு நடந்திருக்கிறது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கு அவனுடைய ரூஹை பிடுங்க தருணம் வந்துவிட்டது. ரூஹு பிடுங்கப்படுகிறது. அவன் சொர்க்கவாதியாக அவன் மாறிச் செல்கிறான் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், நாம் இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம், நாம் அல்லாஹுவை நெருங்கும் போது அல்லாஹுடைய அருள் நம்மை வந்தடைந்து விடுகிறது. நான் திருந்து விடுவேன் என்று முயற்சி செய்ய ஒரு மனிதன் வரும்போதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை அரவணைக்கும் முன் வந்து விடுகிறான். என் பக்கம் ஒரு ஜான் வந்தால் அவன் பக்கம் நான் ஒரு முழம் வருகிறேன், அவன் என் பக்கம் நடந்து வந்தால் நான் அவன் பக்கம் ஓடி வருகிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நம்முடைய மனமாற்றத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அந்த மனமாற்றம் நிச்சயமாக இந்த நோன்பில் நமக்கு ஏற்பட வேண்டும். அதுதான் இந்த நோன்புடைய இலக்கு. அந்த அடிப்படையில் நாம் பாவ மன்னிப்பை அதற்குரிய நிபந்தனையை புரிந்து செய்வதோடு ரப்பின் பக்கம் நம்மை எவ்வளவு அதிகமாக திருப்ப முடியுமோ அந்த அளவிற்கு நம்மை நாம் திருப்புவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி நாம் திருப்பாத பட்சத்தில் நாம் நோக்கக்கூடிய நோன்பும் வீணாகிவிடும் ஒரு சூழல் நிச்சயமாக நம்மை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இங்கு சொல்வதனுடைய நோக்கம் பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்பு என்று வரும்போது மன்னிப்பை தேடக்கூடிய ரமலானில் பாவத்தை செய்யலாமா? தீமையை கொண்டுதான் தீமை அழிக்க முடியுமா? நஜீஸ், இது ஒரு அசுத்தம். அசுத்தத்தை போக்க வேண்டுமானால் அசுத்தத்தையே செய்து கொண்டிருக்க கூடாது. அசுத்தத்தை நீக்க சுத்தம் வேண்டும். அதை போன்று நாம் நம்முடைய பாவத்தை நீக்க ரமலானிலும் பாவத்தை செய்து கொண்டிருந்தால் நாம் தூய்மை அடைய முடியாது. பாவத்தை போக்க பாவம் நிப்பாட்டப்பட வேண்டும். நல்லறங்கள் அதிகமாக நாம் புரிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த ரமலானை முறையாக புரிய வைத்து இந்த ரமலானின் மூலம் எந்த கூலியை நமக்கு மார்க்கம் தருவதாக வாக்களிக்கிறதோ அந்த கூலியை பெற தகுதியுடைய நோன்பாக, அந்த தகுதியுடைய ரமலானாக நம்முடைய இந்த நோன்பையும் ரமலானையும் அல்லாஹ் ஆக்கி வைக்க வேண்டும். அதற்காக வேண்டிய முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.